Hi friends, welcome to Missus Ramya Varadarajan Thaligai. நாம இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா, ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடிய கிட்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச vegetable fried rice with paneer in tawa. இது எப்படி டவாவில் செய்யலாங்கிறதா இந்த வீடியோவோட ஸ்பெசிஃபிகேஷன். வாங்க, நம்ம வெறும் பன்னீர் மட்டும் வறுத்து சாப்பிட்லாம். சாதத்துலேயும் போட்டு நல்லா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கிட்ஸ் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போ ஒரே மாதிரி குழம்பு ரசம் இதெல்லாம் செய்யாமல் இந்த மாதிரி செய்யலாம். ஈஸியாக நம்ம சாதம் வடிச்சிட்டு டவாவில் செய்யலான்ட்டு நான் ஏற்கனவே ஒரு ஃப்ரைட் ரைஸ் போட்டிருந்தேன். அது வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும், க பொடியெல்லாம் போட்டு. இதெல்லாம் வெறும் பெப்பர். உடம்புக்கு இந்த மழை காலத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த இந்த மாதிரி நேரத்தில் குளிர்காலத்தில் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். சூடாக சாப்பிட்ணும், ஒரு ஃபைவ் மினிட்ஸில் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது பேர் வந்து tawa vegetable paneer fried rice, இல்லை paneer vegetable fried rice in tawa, எப்படி வேணாலும் சொல்லலாம். வாங்க இதை கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி செய்யலாம். நான் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
தவா ஃப்ரைட் ரைஸ் செய்யறதுக்கு நான் வந்து கொஞ்சமாக பட்டர் எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சம் அப்புறம் நெய் விட்டுக்கலாம் இதில் தேவைப்படுற போது. பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணது ஒன்றே ஒன்று எடுத்துகிட்டு இருக்கேன். இது கிட்ஸுக்கு செய்யறதுனால கொஞ்சமாக போட்டிருக்கேன். பூண்டு நல்லா குட்டி குட்டியாக ஒரு பத்து பல்லு நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஜிஞ்சர் போடல. இது புதினாவோட லீவ்ஸ் கொஞ்சம் கொஞ்சம், ஒரு மூணு கிராம்பு, ஒரே ஒரு பட்டை, இந்த அன்னாசி மொக்குன்னு சொல்லுவாங்களே அது ஒன்றே ஒன்று, ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, ஜீரகம் நிறையா, இது ஜீரா ரைஸ் மாதிரி இருக்கும் அதனால பெப்பர் மேலே போடுறதுக்கு உப்பு. நான் இந்த ஒரு டம்ளர் அளவு பாஸ்மதி அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுட்டு வடித்து வச்சுருக்கேன். கொஞ்சம் வந்து உதிர உதிரா பன்னீர் போட போகிறோம் கடைசியாக, அதனால பன்னீரை நெய்யில் வறுத்து வச்சுக்கலாம். இது வந்து ஒரு ஒரு பெரிய வெங்காயத்தை அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு நூறு கிராம் கேரட், நூறு கிராம் பீன்ஸ், இது வந்து ஒரே ஒரு பெரிய குடமிளகா. இவ்வளோதான். தேவைப்படுறவங்க பட்டாணி போட்டுக்கோங்க. இது மேலே தூவ கொத்தமல்லி தழை. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த அடுப்பு பற்ற விட்டாச்சு. நம்மளோட இந்த இது உருகுது. இந்த நேரத்துல இதை போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த பன்னீரை இந்த நெய்யில் பட்டரோட சேர்ந்து இந்த மெல்ட் ஆகும்போது இந்த ஃப்ளேவரே தனியாக இருக்கும். திடீர்னு செய்யறதுனால டக்குன்னு எடுத்து செஞ்சிடலாம். நம்ம பன்னீர் தயாரித்து வச்சுக்கிட்டா ஒரு ஒரு வீக் வந்து நம்ம கெடாமல் வச்சுக்கலாம். இந்த மாதிரி எப்போ குட்டீஸ் கேட்குறாங்களோ அப்போ செஞ்சு கொடுத்துடலாம். இது பாருங்க, நல்லா அந்த மெல்ட் ஆகுறதோட சேர்ந்து இதுவும் சேர்ந்து நல்லா ஃப்ரை ஆகுது பாருங்க. நல்லா ஒரு ப்ரௌன் கலராக வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். நம்மளோட பன்னீர் அந்த பக்கம் திருப்பி திருப்பி ரெண்டு மூணு பக்கமும் எல்லா பக்கத்தையும் திருப்பி இந்த மாதிரி ப்ரௌனிஷாக வளர்த்து வச்சுக்கணும். நான் ஒரு இதில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் இருக்கிறவங்க நெய் விட்டுக்கோங்க. நிறைய பேர் கேட்பீங்க நெய் தான் விடணுமா அப்படின்னு. அப்படி இல்லை, எண்ணெய் நிறையா விட்டுக்கோங்க. இந்த பூண்டை ஃபர்ஸ்ட் போட்டுக்கலாம். நான் எப்போவுமே பூண்டை ஃபர்ஸ்ட் போட்டுருவேன், அப்போதான் அது வறுபடும் டக்குன்னு. அடுத்து நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
தாளிக்க வேண்டியதெல்லாம் போட்டு நல்லா ஒரு ஃப்ரை பண்ணிட்டு இந்த நெய்லேயே பண்ணலாம். நான் நெய் எண்ணெயெல்லாம் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். போட வேண்டியதுக்கு போடுவேன், சில இதுக்கு போட மாட்டேன். ரொம்ப தேவைப்படுறதுக்கு தான் போடுவேன். அதனால அப்படியே இருந்தாலும் டேஸ்டாக இருக்காதான்னு நினைக்காதீங்க. நம்ம உதிரி உதிரியா இருக்கும் நெய் போட்டால், அந்த எண்ணெய் விட்டாக்கா எதுக்கு வேணுமோ அதுக்கு போடுவேன் கண்டிப்பாக. இதை நல்லா ஃப்ரை பண்ணிட்டு இந்த பாதி ஃப்ரை ஆனோடனே வந்து நம்மளோட ஆனியனை போட்டுக்கலாம். இதை வந்து இந்த கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. அடுத்து நம்ம காய்கறிகளை சேர்த்துக்கலாம். நான் பீன்ஸை ஃபஸ்ட்டு போடுறேன். நல்லா குட்டி குட்டியாக முடிஞ்ச வரைக்கும் கட் பண்ணிக்கோங்க. இதோட நம்மளோட உப்பையும் போட்டுடலாம். நல்லா வதக்கிட்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க எல்லாத்தையும். அடுத்து பீன்ஸு ஓரளவு வதங்கினோடனே நம்ம குடமிளகாயை போட்டுக்கலாம். நம்மளோட பாயில் ஆயிடுச்சு, வெந்துடுச்சு. நம்மளோட இதெல்லாம் தண்ணிலாம் சேர்க்கல. நான் எப்பவுமே கொஞ்சம் ஹீட்டா வச்சுட்டு அப்புறம் சிம்ல வச்சு காய வதக்கணும். ஃப்ரைட் ரைஸ் பண்ணும்போது நல்லா ஸ்பீடு வச்சுக்கணும், ஸ்லோவில் வைக்கக்கூடாது. இதை நல்லா வதக்கி விட்டுட்டு நம்மளோட குடமிளகால ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினோன்னு நம்ம ரைஸை போட்டு கலந்து மிளகு தூளை போட்டால் அவ்வளோதான், நம்மளோட ஃப்ரைட் ரைஸ் ரெடி. அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டான கலர்ஃபுல்லான நம்மளோட ஃப்ரைட் ரைஸ் ரெடி. இது கொஞ்சம் வேகட்டும். நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ரைஸை போட்டு கலரிக்கலாம். கலரி ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணா போதும். மொத்தமே ஃபைவ் மினிட்ஸ்ல நம்மளுக்கு ஒரு ரைஸ் கிடைச்சிரும். பாருங்க, நம்ம ரெஸ்டாரண்ட்ல எல்லாம் இருக்கிற மாதிரியே இருக்கு பாருங்க. சாஸ் எல்லாம் நான் ஊத்தல, கொடியெல்லாம் எதுவுமே போடாம இதுதான் டவா ஃப்ரைட் ரைஸ். பாருங்க, நல்லா அப்படியே உதிரி உதிரா இருக்கு பாருங்க. இவ்வளவுதான். நம்ம ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி செய்யணும். எப்பவுமே கழுவிட்டு ஊற வைங்க, ஊற வச்சுட்டு கழுவக்கூடாது. அப்பதான் இந்த மாதிரி உதிரி உதிரியா வரும். இப்போ நம்ம இந்த பன்னீர்லாம் போட்டுக்கலாம். ஃபர்ஸ்டே தூவி இருக்கணும், பேசிட்டே விட்டுட்டேன். இப்போ ஃபர்ஸ்டே தூவிட்டு அப்புறம் கடைசியா பன்னீரை போடுங்க. இவ்வளவுதான். எல்லாம் கலந்து விட்டோம்னா நம்மளோட yummy chummy fried rice ready. நம்ம இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதில் மேலே நான் வந்து ஒரே ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ பட்டர் விட போகிறேன், அவ்வளோதான். பட்டர் இல்லாதவங்க நெய் விட்டுக்கோங்க. போட்டிருக்கேன் பாருங்க, தெரியுதா பட்டர்? அவ்வளோதான். இதை கிளறி இறக்கிற வேண்டியதுதான். அவ்வளோதான். நம்மளோட மேலே நான் கொஞ்சம் நான் வச்சிருக்க கோரியண்டர் லீவ்ஸை போட போகிறேன். அவ்வளோதான். இதை கலந்து இறக்கினா நம்மளோட ரொம்பவே டேஸ்டான ரெசிபி ரெடி.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் நம்மளோட paneer vegetable fried rice ready ஆயிடுச்சு. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு போஸ்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.